தியாவோட ஹெட் எங்க? எங்க? ஓகே. தியாவோட நோஸ் எங்க? மூக்கு. ஓகே. தியாவோட கண்ணு எங்க? தியாவோட கண்ணு. ஓகே. தியாவோட காது. ஓகே. மவுத்து, டீத்து, டங்கு, நாக்கு, ஸ்டொமக்கு, ஹேண்டு, கை, காலு, காலு. ஓகே. பொட்டு எங்கே வைப்பீங்க? ஓகே. தோடு எங்கே போடுவீங்க? காதுலையோடி. லிப்ஸ்டிக் எங்கே போடுவீங்க? ஓகே. நெயில் பாலிஷ் எங்கே வைப்பீங்க? வளையல் எங்கே போடுவீங்க? ஓகே. கொலுசு எங்கே போடுவீங்க? பவுடர் எங்கே அடிப்பீங்க? இப்படி அடிப்பீங்களா? ஓகே. செயின் எங்கே போடுவீங்க? கழுத்தில் போடுவீங்களா? ஓகே. ஹெட்டுங்க எப்படி அழுகுவீங்க? எப்படி அழுகுவ? அப்படி அழுகுவீங்களா? எப்படி கோவப்படுவ? கொடுங்க பண்ணுங்க. ஓகே. டான்ஸ் ஆடுங்க, ஆடுங்க.